ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back my channel. இன்றைக்கி இந்த வீடியோ வந்துட்டு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே மாதம் 30,000 வரைக்கும் தாராளமாக சம்பாதிக்கலாம். அது வந்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நார்மலாக நம்ம ஒரு ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னா நார்மல் ப்ளவுஸுக்கு 100 ரூபாய் வாங்குகிறோம். அதே லைனிங் ப்ளவுஸ் நம்ம தைக்கும் போது அதுக்கு வந்துட்டு நம்ம 200 ரூபாய் வாங்குகிறோம் இல்லையா? இப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு 10 ப்ளவுஸ் வந்துட்டு மேக்ஸிமம் தைக்கிறீங்க அப்படின்னா நார்மல் ப்ளவுஸாக நீங்கள் 1000 ரூபாய் வந்துட்டு சம்பாதிக்கலாம். ஒரு நாளைக்கு 1000 ரூபாய்னா 30 நாளைக்கு உங்களுக்கு எவ்வளோ ஆச்சு கணக்கு பண்ணி பாருங்கள். அதே மாதிரியே நீங்கள் வந்து லைனிங் ப்ளவுஸ் ஒரு நாளைக்கு ஒரு 5 ப்ளவுஸ் தைச்சா கூட நீங்கள் ஒரு 30 நாளைக்கு எத்தனை ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு பண்ணி பாருங்கள். ஒரு நாளைக்கு நீங்கள் 5 ப்ளவுஸ் லைனிங் ப்ளவுஸ் தைக்கும் போது 1000 ரூபாய் வருது இல்லையா? அதே நீங்கள் 30 நாளைக்கு தைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் மாதம் வந்துட்டு எவ்வளோ சம்பாதிக்கிறேன்னு சொல்லிட்டு பாருங்கள். இது அல்லாமல் நம்ம சேலைக்கு நம்ம ஓரம் அடிக்கிறதுக்கு 20 ரூபாய் வந்துட்டு நம்ம வாங்குகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ கைலிலாம் வந்துட்டு மூட்டுறதுக்கு 20 ரூபாய் வாங்குகிறோம் இல்லையா? அதுவே நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு 10 சேலையிலேருந்து ஒரு 30 சேலை நீங்கள் ஓரம் அடிச்சிங்கன்னா எவ்வளோ சம்பாதிப்பீங்க? 300 ரூபாய் சம்பாதிப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி தான் கவுண்ட் பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா வந்துட்டு நம்ம வீட்டிலே இருந்துட்டு நல்லா சம்பாதிக்கலாம். தையல் தொழில் ஒன்று தெரிஞ்சாலே போதும். இப்போ ஒரு நாளைக்கு நீங்கள் வந்துட்டு ஒரு 20 சேலை தைக்கிறீங்க அப்படின்னா 10 சேலைக்கு உங்களுக்கு 200 ரூபாய் கிடைக்கும். அதே வந்து நீங்கள் 20 சேலை தைக்கும் போது 400 ரூபாய் ஒரு நாளைக்கு கிடைக்கும். அப்படிங்கும் போது ஒரு மந்த்துக்கு எவ்வளோ ரூபாய் வந்து நீங்கள் சம்பாதிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு பாருங்கள். 12,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் வெறும் சேலை ஓரம் அடிக்கிறதுலேயே வந்துட்டு நீங்கள் 12,000 ரூபாய் வந்துட்டு சம்பாதிக்கலாம். அதே மாதிரி தான் நீங்கள் ப்ளவுஸ் தைக்கும் போதும் வந்துட்டு ஒரு மாதத்துக்கு நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கலாம், 30,000 முதற்கொண்டு நீங்கள் வந்துட்டு சம்பாதிக்கலாம். இது வந்துட்டு இத்தனை ப்ளவுஸ் இத்தனை சேலை ஓரடிக்கிறதுக்கு தான் வந்துட்டு நான் சொல்லியிருக்கேன். இதை விட நீங்கள் எக்ஸ்ட்ரா நீங்கள் தைக்கிறவங்க அப்படின்னா மாதம் இன்னுமே வந்துட்டு நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு நிறையவே வந்துட்டு வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு கஸ்டமர் வந்துட்டு உங்ககிட்ட ஒரு 5 ப்ளவுஸ் கொடுக்குறாங்க கட் பண்ணி தைக்கிறதுக்கு, ஒரே அளவில் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ப்ளவுஸ் பிட்டை வந்துட்டு விரித்து போட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு ப்ளவுஸை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கு அப்புறமேட்டு மீதி இருக்கக்கூடிய அந்த 5 ப்ளவுஸையும் ஒரே ஈவனாக வந்துட்டு நீங்கள் மடித்து போட்டு நீங்கள் கட் பண்ணும்போது ப்ளவுஸ் கட்டிங்கில் வந்துட்டு எந்த ஒரு ஃபால்ட்டுமே வராது, கரெக்டாக இருக்கும். நீங்கள் எல்லாத்தையும் ஒரே அளவுக்கு நீங்கள் வந்துட்டு விரித்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ளவுஸை வச்சு நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணும்போது கழுத்துடைய ஷோல்டர் இருக்குது இல்லையா, அந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு அகலமாயிரும். அப்புறமா நீங்கள் தச்சு கொடுத்தாலும் கஸ்டமர் வந்துட்டு எதனா ஒரு ஃபால்ட்டு சொல்லுவாங்க. இந்த மெத்தடில் வந்து நீங்கள் ப்ளவுஸை கட் பண்ணி பாருங்கள். ப்ளவுஸ் வந்து நீங்கள் கரெக்டாக வந்துட்டு கட் பண்ணுவீங்க, எந்த ஒரு ஃபால்ட்டுமே வந்துட்டு உங்களுக்கு வராது. அதே போல் நீங்கள் எந்த டைம் வந்து நீங்கள் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கஸ்டமர்கிட்ட சொல்கிறீங்களோ அந்த டைமில் நீங்கள் கரெக்டாக வந்துட்டு தச்சு கொடுத்துருங்க. அதே மாதிரி சின்ன சின்ன ஃபால்ட் இருக்குது, எனக்கு வந்துட்டு உடம்புல கொஞ்சம் லூஸாக இருக்குப்பா, கொஞ்சம் கழுத்து வலியுது, ஸ்லீவ் லூஸாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் வந்துட்டு எதுவுமே சொல்லாமல் ஓகேன்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கிட்டு அது எந்த இடத்துல லூஸாக இருக்கோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக பிடிச்சி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்பவே வந்துட்டு பிடிச்சி போயிடும். அந்த பொண்ணு ப்ளவுஸ் வந்துட்டு கரெக்டாக தச்சு தருது, சொன்ன டயத்துக்கும் கொடுத்துருது. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு ஃபால்ட் இருக்குன்னு சொன்னால் கூட அந்த பொண்ணு வாங்கிட்டு அதையும் வந்துட்டு கரெக்டாக பண்ணி கொடுத்துருது அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமருக்கு ரொம்பவே வந்துட்டு பிடிச்சி போயிடும்.
இந்த தையல் தொழிலை எல்லார்ட்டையுமே வந்துட்டு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியாக பேச கற்றுக்கணும். ப்ளஸ் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம சொன்ன டைமில் கரெக்டாக வந்துட்டு நம்ம ப்ளவுஸை வந்து தச்சு கொடுத்துடணும். அதில் சின்ன சின்ன ஃபால்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு அதை வாங்கி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடணும். இந்த 3 விஷயம் நம்ம வந்துட்டு கரெக்டாக பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக கஸ்டமர் வந்துட்டு நம்மளை விட்டு போக மாட்டாங்க. நம்ம எங்கே இருந்தாலும் சரி நம்மளை தேடி கொண்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க. இந்த பொண்ணு வந்து நம்ம கரெக்டாக பண்ணி கொடுக்கும், ஏதாவது ஒரு ஃபால்ட்டுனா கூட கரெக்டாக பண்ணி கொடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்குமே வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு ஒரு ப்ளவுஸ் வந்துட்டு லூஸாக இருக்குது, பிடிக்க முடியல, ஒரு சேலை வந்துட்டு ஓரடிக்க முடியல, அதுவும் இல்லாமல் சுடிதார் நாங்கள் வந்துட்டு ரெடிமேட் எடுத்துட்டோம், அந்த ஸ்லீவ் வந்துட்டு கடையில் கொடுத்து ஜாயின் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு எங்கே தைக்கிறான்னு கூட தெரியாமல் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயம் தைக்கும் போது நிறைய பேருக்கு வந்துட்டு தெரிய வந்தது அப்படின்னா உங்களை தேடி வந்துட்டு தைக்க வருவாங்க. அந்த மாதிரி டைமில் நீங்கள் கரெக்டாக அவங்க சொன்ன மாதிரி நீங்கள் தைச்சி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்து ஏதாவது வாங்கினாங்க தைக்கணும் அப்படின்னா கூட உங்களை தேடி கொண்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க. இப்போ வந்துட்டு நமக்கு கிறிஸ்மஸ் டைம் அப்படிங்கிறனால நிறைய கஸ்டமர் வந்துட்டு இப்போ ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ரெடிமேடாக ட்ரெஸ் வாங்கிட்டு சைடு பிடிக்கிறதுக்கும் அந்த ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு அந்த சேலை ஓரடிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு நிறைய கஸ்டமர் வந்துட்டு தைக்கிறதுக்கு ஆள் கிடைக்காம இருப்பாங்க. இந்த டைமில் யாருன்னா வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து யார் மூலியமாக உங்களுக்கு தைக்க வந்தது அப்படின்னா கண்டிப்பாக இப்போ வந்துட்டு நான் தைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லாமல் கண்டிப்பாக வந்துட்டு வாங்கி தைச்சி கொடுங்க. இந்த மாதிரியான டைமில் நீங்கள் தைச்சி கொடுக்கும் போது தான் உங்களுக்கு நிறைய கஸ்டமர் வந்துட்டு உங்களுக்கு கிடைப்பாங்க. நமக்கு நார்மல் டைமை விட இந்த மாதிரி ஒரு ஃபெஸ்டிவல் டைமில் நமக்கு வந்துட்டு கஸ்டமர் கிடைக்கும் போது நம்ம பிடிச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அடுத்தடுத்து தைக்கிறதுக்கும் நம்மளை வந்து தேடி அவங்க வந்துட்டு வருவாங்க. சும்மா ஒரு நாளைக்கு ஒரு 5 சேலை ஓரடிக்கிறது சொல்லிட்டு வச்சுக்கோங்க. அதுக்கு மூலியமாக உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 100 ரூபாய் கிடைக்கிது அப்படின்னா கூட அது வந்துட்டு நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கவோ எதுக்காவது வந்துட்டு யூஸ் ஆகும் இல்லையா? வீட்டுக்கு நார்மலாக ஒரு 2 பால் பாக்கெட்டு கூட நீங்கள் வாங்கலாம். ஏதாவது ஒரு செலவுக்கு வந்துட்டு உங்களுக்கு ஆகும். அதனால ஒரு 2 சேலையில் என்ன ஆக போகுது, ஒரு 3 சேலையில் நம்ம தைச்சி கொடுத்தா என்ன ஆக போகுது, 60 ரூபாய் வச்சு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தயவுசெய்து நினைக்காதீங்க. இந்த மாதிரி வரும்போது 10 ரூபாயோ 20 ரூபாயோ அந்த காசை பார்க்காம நீங்கள் வந்துட்டு தைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கஸ்டமர் வந்துட்டு உங்களுக்கு நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருவாங்க. தைக்கும் போது அந்த தையெல்லாம் வந்துட்டு கரெக்டாக பார்த்து கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு வச்சு தைச்சி கொடுங்க. அந்த மாதிரிலாம் தைச்சி கொடுக்கும் போது அவங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். ஃபினிஷிங் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு பார்ப்பாங்க. அந்த ஃபினிஷிங் வந்துட்டு நீட்டாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு உங்களை தேடி வந்து தைச்சிட்டு போவாங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் பெண்கள் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு சம்பாதிக்கணுங்க. எல்லாத்துக்கும் வந்துட்டு கணவர் கையை எதிர்பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு அந்த அளவுக்கு வந்துட்டு சரியில்லை. ஏன்னா நீங்கள் வந்துட்டு நீங்கள் சம்பாதிக்கும் போது நீங்கள் ஆசைப்பட்ட பொருள் வந்துட்டு வாங்கலாம். இதே நீங்கள் வந்துட்டு அவங்கக்கிட்ட கேட்டு பர்மிஷன் கேட்டு அவங்கக்கிட்ட 5 10க்கு ரொம்ப தூரம் வந்துட்டு பேசி எல்லாம் பண்ணி நீங்கள் வந்துட்டு வாங்கணும் இல்லையா? நீங்களாக ஆசைப்பட்ட பொருள் ஏதாவது வாங்கணும், இல்லை குழந்தைங்களுக்கு ஏதாவது வாங்கணும், உங்களுடைய செலவு ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் 4 காசு சம்பாதிக்கும் போது உங்கள் செலவை வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்க்கறதுக்கு ரொம்ப வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஒரு ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லை ஒரு வளையல் வாங்குறதா இருக்கட்டும், இல்லை ஒரு செப்பல் வாங்குறதா இருக்கட்டும், எது வாங்குறதா இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு 4 காசு சம்பாதிக்கும் போது நீங்கள் ஆசைப்பட்ட பொருள் வந்துட்டு வாங்கலாம்ல. இதே நீங்கள் வந்துட்டு உங்கள் வீட்டில் வந்துட்டு கேட்கும்போது, இப்போ தானே நான் உனக்கு செப்பல் வாங்கி கொடுத்தேன், அதுக்குள்ளாட்டி அறுத்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்துட்டு டென்ஷனில் வந்துட்டு பேசுவாங்க. இதே நீங்கள் 4 காசு நீங்கள் சம்பாதிக்கும் போது உங்கள் காசை வச்சு நீங்கள் வந்துட்டு ஒரு பொருள் வந்துட்டு வாங்கிக்கலாம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பர்ஸு வேணும் அப்படின்னா கூட நீங்கள் சம்பாதிக்கும் போது உங்களுக்கு பிடிச்ச பர்ஸாக வந்துட்டு கூட நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீங்கள் தச்சு தச்சு காசு சேர்த்து ஒரு தொகை வந்துட்டு நீங்கள் அமௌண்ட்டு நீங்கள் சேர்த்ததுக்கு அப்புறமேட்டு ஒரு சின்ன மிஷின் வச்சு தச்சிக்கிட்டு இருக்கீங்க, இதை விட கொஞ்சம் பெஸ்ட்டாக மிஷின் வாங்கினா இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக தைக்கலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அதில் காசு சேர்த்து வச்சு நீங்கள் இருக்க மிஷினை விட கொஞ்சம் பெட்டராக கூட நீங்கள் வந்துட்டு வாங்கி வச்சு தைக்கலாம். அதுக்கும் வந்துட்டு அந்த காசு வந்துட்டு யூஸ் ஆகும். இல்லை அப்படின்னா நீங்கள் காசு சேர்த்து வச்சுட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு நகை வாங்குறதுக்கு கூட நீங்கள் வந்துட்டு அந்த காசை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அம்மா வீட்டில் இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு கஷ்டமும் தெரியாது. ஏன்னா அம்மா வந்துட்டு எல்லாமே என் பொண்ணுக்கு இந்த கிளிப்பு வச்சா நல்லாயிருக்கும், அந்த பேண்டு வச்சா நல்லாயிருக்கும், இந்த ட்ரெஸ்ஸு போட்டால் நல்லாயிருக்கும், அந்த செப்பல் போட்டால் அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாமே வந்துட்டு அம்மா பார்த்து பார்த்து செய்வாங்க. இதே கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு செப்பல் வாங்கணும்னு கேட்டால் கூட இப்போ தான் நான் வாங்கி கொடுத்தேன், அதுக்குள்ளாட்டி அறுத்துட்டியான்னு கேட்பாங்க. ட்ரெஸ்ஸுக்கு மேட்சி செருப்பு வாங்கணும்னா எத்தனை தான் வாங்குவேன் தெரியல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பேசுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் சுயமாக நீங்கள் சம்பாதிச்சு 4 காசு நீங்கள் சேர்த்து வைக்கும் போது உங்களுக்கு என்ன வாங்கணும்னு ஆசை இருக்கோ அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் வாங்கலாம். உங்கள் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக நீங்கள் வந்துட்டு செப்பலும் வாங்கலாம், பூ வாங்கிக்கலாம், வளையல் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ எல்லாமே வந்துட்டு வாங்கலாம். சொந்தமாக வந்துட்டு சம்பாதிக்கும் போது தான் நம்ம வந்துட்டு ஃபீல் பண்ணி நமக்கு என்ன பிடிக்குதோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம வாங்கி நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணும்போது ரொம்பவே வந்துட்டு சந்தோஷமாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக ஒவ்வொரு பெண்ணும் வந்துட்டு சுய தொழிலை வந்துட்டு கற்றுக்கிட்டு பண்ணுறது ரொம்ப வந்துட்டு நல்ல விஷயம். கண்டிப்பாக வந்துட்டு நீங்களும் இதை போல் வந்துட்டு கற்றுக்கிட்டு ஒவ்வொரு விஷயம் வந்துட்டு பண்ணுங்கள். நான் பேசியிருக்கக்கூடியதில் ஏதாவது உங்களுக்கு வந்துட்டு பிடிச்சிருக்கு, மோட்டிவேஷனாக இருக்குது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டோட ஃபேமிலியோட என்னுடைய இந்த சேனலை இந்த வீடியோ வந்துட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு ப்ளவுஸை வந்துட்டு நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா, அதை இந்த மாதிரி நான் 4 பீஸாக வந்துட்டு மடித்து போட்டுட்டு அதுக்கு மேலே வச்சு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதே மெத்தடில் நீங்களும் வந்துட்டு கட் பண்ணி தைச்சி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்துட்டு வரும். இந்த ப்ளவுஸ் கட் பண்ணுறதுல உங்களுக்கு எதுனா டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு கமெண்டில் கேளுங்க. அது அதுக்கு தனித்தனியாக வந்து நான் வீடியோ போடுறேன். கண்டிப்பாக வந்துட்டு ப்ளவுஸ் பேக் போர்ஷன் வந்துட்டு எப்படி கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் வந்துட்டு டாட்லாம் வந்துட்டு எத்தனை பாயிண்ட்டு எப்படி பிடிக்கணும் என்னன்னு சொல்லிட்டு அது அதுக்கு நான் வந்துட்டு தனியாக வீடியோ போடுறேன். இதில் வந்துட்டு மெயினாக உங்களுக்கு எதனா டவுட் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் கமெண்டில் கேளுங்க, கண்டிப்பாக வந்துட்டு நான் ஷேர் பண்ணுறேன். இதே மாதிரி நிறைய மோட்டிவேஷனான வீடியோ வேணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலில் வந்துட்டு கமெண்ட் வந்துட்டு தெரிவிங்க. இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என் கூட ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலில் இனிமேட்டு இந்த blouse cutting, அதுவும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சேலையை வச்சு லாங் ஃப்ராக்லாம் வந்துட்டு எப்படி பெரியவங்களுக்கும் சரி குழந்தைங்களுக்கும் நம்ம வந்துட்டு எப்படி தைக்கிறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அம்பர்லா ஃப்ராக் வந்துட்டு பார்க்கலாம். 6 பீஸு லாங் ஃப்ராக் இருக்கு இல்லையா, அதுவும் பார்க்கலாம். அது மாதிரி ஏ ஸ்கர்ட்டு லாங் ஃப்ராக் இருக்குது, அதுவும் வந்துட்டு பார்க்கலாம். சுடிதார் பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய நெக் டிசைனும் வந்துட்டு பார்க்கலாம். உங்களுக்கு வந்துட்டு எந்த மாதிரியான வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கமெண்ட்டில் வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு நான் அதுக்கேற்ற மாதிரி நான் வந்துட்டு வீடியோ ஷேர் பண்ணுறேன். வீட்டில் இருக்கக்கூடிய நிறைய சேலை வந்துட்டு இப்போ நிறைய பேர் வீட்டில் வந்துட்டு பீரோவில் தூங்கிட்டு இருக்கோம். இனிமேட்டு நம்ம சேனலில் அந்த சேலைங்களுக்கெலாம் வந்துட்டு வேலை வரப்போகுது. கண்டிப்பாக வந்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமேல் நீங்களும் வந்துட்டு மாடல் மாடலாக அந்த சேலையில் வீட்லேயே லாங் ஃப்ராக்கு எல்லாமே வந்து தச்சு நீங்களும் போடலாம். உங்கள் குழந்தைங்க வந்துட்டு நீங்கள் தச்சு கொடுக்கலாம். அதே மாதிரி ப்ளவுஸில் வந்துட்டு normal blouse, cross cutting, princess blouse, katori ப்ளவுஸுன்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டிஸ் ப்ளவுஸ்லாம் இருக்குது. அந்த blouse cutting stitching video வந்துட்டு நம்ம சேனலில் வந்துட்டு பார்க்க போகிறோம். அதே மாதிரி பீஸ்லாம் வச்சுட்டு எப்படி டிசைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் வந்துட்டு இனிமேட்டு அடுத்தடுத்து வீடியோ வரப்போகுது. இந்த வீடியோலாம் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு நிப்பாட்டாமல் உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்மளுடைய சேனலை ஷேர் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம வீடியோ நம்ம சேனலில் வரும்போது இதே மாதிரி கற்றுக்கிட்டு நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கும் தைச்சி போடலாம், நீங்களும் தைக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட நிறைய கஸ்டமர் வந்துட்டு வர ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் நல்லா மாடல் மாடலாக நீங்கள் வந்து தைச்சி போடும்போது ஒரு கஸ்டமர் வந்துட்டு உங்கள்கிட்ட கொடுத்து தைக்க வரும்போது நீங்களும் வந்துட்டு கொஞ்சம் மாடலாக தைச்சி போட்டிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் எங்கே தைச்சிங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது, உங்களுக்கு லாங் ஃப்ராக் வந்துட்டு நல்லாயிருக்கு, உங்கள் ப்ளவுஸ் நல்லா ஃபிட்டிங்காக தைச்சி போட்டிருக்கீங்க, உங்கள் நெக் டிசைன் வந்துட்டு அழகாக இருக்குது, இதே மாதிரியே வந்துட்டு எனக்கும் தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர் கண்டிப்பாக வந்துட்டு கேட்பாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு நல்லா நல்ல மாடலாக லாங் ஃப்ராக்லேருந்து ப்ளவுஸ்லேருந்து எல்லாமே வந்துட்டு நம்ம எப்படி தைக்கிறோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மறந்துடாமல் நம்ம சேனலில் எல்லாருக்கூடயும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் கட் பண்ண ப்ளவுஸ் எல்லாமே வந்துட்டு தைச்சி முடிச்சுட்டு அந்த வீடியோ வந்துட்டு கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோட பார்க்கலாம். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.